தினகரன் நாளிதழ் TNPSC group 2 மாதிரி வினாவிடை. டாபிக் பொருளாதாரம். அவற்றின் உருவாக்கத்திற்கேற்ப பின் வருவனவற்றை ஏறுவரிசையில் வரிசைப்படுத்தவும். LIC, IDBI, SEBI, UTI. Answer option A 1, 2, 4, 3. LIC, IDBI, UTI, SEBI. இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்டுகளை ஒழுங்குபடுத்தும் பின்வரும் ஏஜென்சி எது? Answer option A SEBI. இந்தியாவில் கடன் மதிப்பீட்டு நிறுவனம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கிறிசில், கேர், ICRA. முதன் முதலாக எந்த காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய பொருளாதார கொள்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1931 கராச்சி. இந்தியாவில் ஒழுங்கமைக்கப்பட்ட பணச்சந்தையின் மிகவும் நிலையற்ற பகுதி? Answer option C call money market. இந்தியாவில் விவசாய மறுநிதியை வழங்குவதற்கான தலைமை வங்கி? Answer option B NABARD. NABARD தொடர்புடையது. ஆன்சர் ஆப்ஷன் சி விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி. நபார்டு தொடர்புடையது விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி. நபார்டு வங்கி எப்போது உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1962. பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் உள்ள அனைத்து ஏடிஎம்களையும் இணைக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம். சாஃப்ட்வேர் ரோபோட்டிக்ஸை பயன்படுத்தும் முதல் தனியார் துறை வங்கி எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ICICI வங்கி. தூய வங்கி வேறு எதுவும் இல்லை என்ற முழக்கம் எவற்றால் எழுப்பப்படுகிறது? Answer option C SBI. பின்வரும் எந்த குழு நிதித்துறை சீர்திருத்தங்களை ஆய்வு செய்து பரிந்துரைத்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி நரசிம்மன் குழு. நிதித்துறை சீர்திருத்தங்கள் நரசிம்மன் குழு. இந்தியாவில் பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடங்கப்பட்டதிலிருந்து வணிக வங்கிகளின் சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதம் SLR மற்றும் பண இருப்பு விகிதம் CRR ஆகியவற்றில் பின்வரும் எந்த அறிக்கை உண்மையாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி SLR மற்றும் CRR இரண்டும் குறைக்கப்பட்டுள்ளன. சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதம் மற்றும் பண இருப்பு விகிதம் இரண்டும் குறைக்கப்பட்டுள்ளன. நிதித்துறை சீர்திருத்தங்களுக்கான நரசிம்மன் கமிட்டி எதை குறைக்க பரிந்துரைத்துள்ளது? Answer option B SLR, CRR மற்றும் முன்னுரிமை துறை நிதி.
மைனர் பெண்ணுக்கு சேமிப்பு வங்கிக் கணக்கை திறப்பது வங்கிச் சேவையில் பின் வருவனவற்றில் எது என அழைக்கப்படும் சொற்களஞ்சியம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சில்லறை வங்கியியல். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். ரெப்போ விகிதம் என்பது மற்ற வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கியிடம் இருந்து கடன் வாங்கும் விகிதமாகும். நாட்டிலுள்ள கினி குணகத்திற்கான 0 மதிப்பு அதன் மக்கள் தொகையில் அனைவருக்கும் சமமான வருமானம் இருப்பதை குறிக்கிறது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும், 1 மற்றும் 2, இரண்டு கூற்றுகளுமே சரியானது. தாராப்பூர் குழு பின் வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி முழு மூலதன கணக்கு மாற்றம். இந்தியரின் முழு மூலதன கணக்கை மாற்றியமைத்தல் பற்றிய கேள்வி டேஷ் எனப்படும் குழுவால் விளக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி தாராப்பூர் குழு 1. இந்தியரின் முழு மூலதன கணக்கை மாற்றியமைத்தல் பற்றிய கேள்வி தாராப்பூர் குழு ஒன்றால் விளக்கப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி தொடர்பான பின்வரும் அறிக்கைகளை படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து உங்கள் பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2. இது அபெக்ஸ் வங்கி. இது பண விநியோகத்தை ஒழுங்குபடுத்துகிறது. பின் வருவனவற்றில் எது ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு? ஆன்சர் ஆப்ஷன் பி வங்கி மற்றும் பிற நிதித்துறை தொடர்பான புள்ளிவிவர தகவல்களை சேகரித்தல் மற்றும் தொகுத்தல். இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1935. இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு 1935. பின்வரும் வங்கிகளில் எது இந்திய மத்திய வங்கி? ஆன்சர் ஆப்ஷன் டி இந்திய ரிசர்வ் வங்கி. ரிசர்வ் வங்கி தலைமையகம் இங்கு அமைந்துள்ளது. Answer option C Mumbai. இந்திய ரிசர்வ் வங்கி தொடர்பான பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 2, 3 மற்றும் 4. அதாவது இது மத்திய அரசுக்கு ஒரு வங்கி. இது பணவியல் கொள்கையை உருவாக்கி நிர்வகிக்கிறது. இது இந்தியாவை பொறுத்தவரை அரசாங்கத்தின் முகவராக செயல்படுகிறது. இது இந்திய அரசின் கடன் வாங்கும் திட்டத்தை கையாளுகிறது. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் டி RBI 1949இல் நிறுவப்பட்டது. இது தவறு. RBI Reserve Bank of India 1935இல் நிறுவப்பட்டது. பின் வருவனவற்றில் எது இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் பி வெளிநாட்டு வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துதல். இது அப்போது இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகள் என்னென்ன? நாணய ஒழுங்குமுறை, கடன் ஒழுங்குமுறை, நாட்டின் அந்நிய செலாவணியின் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. இந்தியாவின் வங்கி கட்டமைப்பில் கடைநிலை கடன் ஈவோன் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய ரிசர்வ் வங்கி. டேஷ் என்பது ஒரு நாட்டின் மத்திய வங்கியானது வணிக வங்கிகள் வைத்திருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட பில்களை மறு தள்ளுபடி செய்ய தயாராக இருக்கும் உத்தியோகபூர்வ குறைந்தபட்ச விகிதமாகும். Answer option B. Answer option B, வங்கி விகிதம். வங்கி விகிதம் என்பது எந்த விகிதத்தில்? ஆன்சர் ஆப்ஷன் சி, RBI வணிக வங்கிகளுக்கு கடன் வழங்குவது. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். வங்கி விகிதம் என்பது ரிசர்வ் வங்கி தனது வாடிக்கையாளர்களின் குறுகிய கால கடன் வாங்கும் வட்டி விகிதமாகும். ரெப்போ ரேட் என்பது ரிசர்வ் வங்கி தனது வாடிக்கையாளர்களிடம் நீண்ட கால கடன் வாங்கும் வட்டி விகிதமாகும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும். ரெப்போ ரேட் என்பது ரிசர்வ் வங்கி தனது வாடிக்கையாளர்களிடம் நீண்ட கால கடன் வாங்கும் வட்டி விகிதம். இதுதான் சரியான கூற்று. பணப்புழக்கத்தை பராமரிக்க இந்திய ரிசர்வ் வங்கி குறுகிய காலத்தில் வணிக வங்கிகளுக்கு கடன் வழங்கும் வட்டி விகிதம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெப்போ விகிதம். கடனை கட்டுப்படுத்த இந்திய ரிசர்வ் வங்கி எதை செய்ய வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் சி, சிஆர்ஆரை அதிகரிக்கவும் மற்றும் வங்கி விகிதத்தை அதிகரிக்கவும். சிஆர்ஆர்னா பண இருப்பு விகிதம். பண இருப்பு விகிதத்தை அதிகரிக்கவும் மற்றும் வங்கி விகிதத்தை அதிகரிக்கவும். இந்தியாவில் பணம் மற்றும் கடன் எவற்றால் கட்டுப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி பண இருப்பு விகிதத்தை அதிகரிப்பதாக அறிவிக்கும்போது அது என்ன செய்கிறது என அர்த்தம்? ஆப்ஷன் ஏ, வணிக வங்கிகளுக்கு கடன் கொடுப்பதற்கு குறைவான பணம் இருக்கும்.